Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சின்ன டிப் தான் ஷேர் பண்ணிக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சுடிதாரோட ஃப்ரண்ட்டு நெக் டிசைனோட கொடுத்துருக்காங்க மெட்டீரியலில். ஸோ நான் லைனிங் வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸில் கட் பண்ணிட்டேன். இப்போ லைனிங் வச்சு ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் கட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, எனக்கு வந்து நெக் டிசைன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதே அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா என்னோடய நெக் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா மூணே கால் தான் தேவைப்படுது. ரெடி மெஷர்மெண்ட் மூணே கால், எனக்கு வந்து மூணே முக்கால் இருக்குது. ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஹாஃப் இன்ச் மட்டும் இப்படி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இந்த ஹாஃப் இன்ச்லேருந்து இப்படி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு லென்த் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த லென்த்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம ப்ளவுஸோட பேக் டாட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இந்த மாதிரி ஹாஃப் இன்ச்னா ஹாஃப் இன்ச் இப்படி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நெக் வந்து கரெக்டாக ஆகிக்கும். இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைனிங் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ வாங்க இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி லைனிங் வச்சு கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைனிங் வச்சுட்டு main ஃபேப்ரிக்கில் மேலே மட்டும் எவ்வளோ இன்ச் அதிகமாக இருக்கோ அதை மட்டும் க்ராஸாக வைங்க. எனக்கு வந்து ஹாஃப் இன்ச் அதிகமாக இருக்குது. ஸோ ஹாஃப் இன்ச் மட்டும் மேலே க்ராஸாக வச்சுருக்கேன். லென்த்து வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த எட்ஜிலேருந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். லென்த் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுலேருந்து மேலே வரைக்கும் க்ராஸாக வைக்கணும். நான் இப்போ ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக க்ராஸாக வைக்கல, நான் வந்து மேலே மட்டும்தான் க்ராஸாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து main ஃபேப்ரிக்கை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங்கும் main ஃபேப்ரிக்கும் மேட்ச் ஆகாமல் போகும். ஸோ அதனால் இந்த மாதிரி க்ராஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து main ஃபேப்ரிக்கை வந்து கட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு வந்து மூணே முக்கால் இன்ச் இருக்குது. எனக்கு வந்து மூணே கால் இன்ச்சு தான் தேவைப்படுது. அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஸோ அரை இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணக்கூடாது கீழே வரைக்கும். உங்கள் லென்த் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த லென்த் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணக்கூடாது, க்ராஸாக தான் மார்க் பண்ணணும். எனக்கு வந்து six point five inches full length. Shoulder join பண்ணுறதுக்கு சேர்த்தி ஹாஃப் இன்ச் சேர்த்தி செவன் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி க்ராஸாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. க்ராஸாக மார்க் பண்ணிவிட்டு அதில் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. க்ராஸாக தான் ஸ்டிச் பண்ணணும், ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணக்கூடாது. நம்ம ப்ளவுஸ்லலாம் பேக் பார்ட்டில் ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ராங் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும், ரைட் சைடு இல்லை, ராங் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஒரு ஸ்டிச் போட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக வருதா அப்படின்னு. மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே, இல்லை இன்னும் கொஞ்சம் பிரெத்து வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி திரும்ப இன்னொருக்கா வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நம்மளுக்கு வந்து எம்ப்ராய்டரி போட்ட நெக்கில் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் நெக்கு வந்து பிரெத் அதிகமாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட மெஷர்மெண்ட்ஸ்க்கு கரெக்டாக வரும். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணாமல் நீங்கள் வந்து நெக் லைன் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அப்படி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கழண்டு வரக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களோட நெக் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. நம்ம வந்து டிசைன் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க கொடுத்த டிசைன் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஸ்டிச் பண்ணது ஒரு மாதிரி இருக்கும், கரெக்டாக வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட நெக்கை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.